أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين فيه آيات بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: الحج المبرور ليس له جزاء إلا الجنة، أو كما قال النبي صلى الله عليه وسلم. கண்ணியத்துக்கும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் நம் அவர்களுக்கு புனிதமான இஸ்லாமை நமக்கு வழங்கி நம்மை கண்ணியப்படுத்தி இருக்கின்றான். இஸ்லாம் என்பது அமைதியான ஒரு மார்க்கத்திற்கு பெயர். இதில் சொல்லப்படக்கூடிய எல்லா அமல்களும் மனிதர்களை பரிசுத்தப்படுத்துவதற்காக கொடுக்கப்பட்ட அமல்கள். இஸ்லாத்தில் ஐந்து கடமைகள் இருக்குது என்ற விஷயம் நம் எல்லோருக்கும் தெரிந்தது. ஒன்று கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ், இரண்டாவது தொழுகை, மூன்றாவது நோன்பு, நான்காவது ஜக்காத், ஐந்தாவது ஹஜ் என்ற கடமை. இந்த ஐந்து கடமைகளை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்று நமக்கு கட்டளையிடப்பட்டுள்ளது. இதெல்லாம் சேர்ந்த ஒரு சேர்ந்ததுதான் இஸ்லாம். ஐந்து வேளை தொழுகிறதுனால் அல்லாஹ் நமக்கு என்ன வழங்குகின்றான்? ஒரு வக்திலிருந்து இன்னும் ஒரு வக்து வரையிலும் செய்யக்கூடிய பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிடறான். அசர் லுஹர் தொழுதோம், அசர் தொழுதுட்டோம், லுஹரிலிருந்து அசருக்கு மத்தியுள்ள பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிடறான். அதே மாதிரிதான் ஒவ்வொரு வக்துக்கும் ஐந்து வேளை தொழுகைக்கு மத்தியில் இடைப்பட்ட நேரத்திலே அந்தந்த வக்துகளை தொழுவதன் மூலம் அல்லாஹ் அந்தந்த நேரத்தில் நிகழ்ந்த பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிடறான். இது தினந்தோறும் நடைபெறக்கூடிய பாவ மன்னிப்பின் செயல்கள். இரண்டாவது, வாரத்திற்கு ஒரு முறை ஜும்மாவுடைய நாள். ஜும்மாவுடைய நாளிலே நாம் ஜும்மா தொழுகின்றோம். இதனால் சென்ற ஜும்மாவரையிலும் செய்த நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. இது வாரத்திற்கு ஒரு முறை நமக்கு கொடுக்கப்படக்கூடிய பாவ மன்னிப்பு நிகழ்ச்சி.
மூன்றாவது இருக்கின்றது நோன்பு. ரமலானில் ஒரு முறை அந்த ஒரு மாத நோன்பு நோக்குகின்றோம். ஒரு வருஷத்துடைய பாவத்தை அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான். ஜக்காத் இருக்கின்றது, பொருளாதாரத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்குகின்றான். இதே போன்றுதான் ஆயுளில் ஒரு முறை செய்யப்படக்கூடிய உயர்ந்த சிறந்த அமல் ஹஜ். அந்த ஹஜ்ஜுடைய அமலை செய்வதனால் அல்லாஹ் நமக்கு என்ன கொடுக்குகின்றான்? ஆயுள் முழுவதும் செய்த அத்தனை பாவத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான். நமக்கு கொடுக்கப்பட்ட வழங்கப்பட்ட கடமைகள் எல்லாம் நம்மை பரிசுத்தப்படுத்துவதற்குத்தான். அந்த புனிதமான ஹஜ்ஜுடைய அமல், அதற்காக நாம் எல்லோரும் ஹாஜிகள் தயாராகி கொண்டிருக்கக்கூடிய இந்த சீசன். ரமலானுக்கு பிறகு அடுத்தது ஷவ்வால் ஆரம்பிச்சிருச்சு. ஷவ்வால் துல் கஅதா துல் ஹஜ், ஷவ்வால் துல் கஅதா துல் ஹஜ். இந்த துல் ஹஜ்ஜுடைய பிறை பதிமூன்று வரையிலும் உள்ள நாட்கள் ஹஜ்ஜுடைய மாதம். ரமலானுடைய மாதம் கழிந்தது, சிறப்பிற்குரிய மாதம். அதற்கு பிறகு ஷவ்வாலிலிருந்து அடுத்த ஹஜ்ஜுடைய சிறப்பான மாதம் ஆரம்பித்து விடுகின்றது. ஷவ்வால் மாதம் முடிஞ்சிருச்சு, இப்போ துல்கஅதாவுடைய மாதம், இது ஹஜ்ஜுடைய மாதம். ஹஜ்ஜுடைய மாதம் என்று சொன்னால் என்ன பொருள்? துல் ஹஜ் பிறை பத்துல ஒன்பதிலிருந்து தான் ஹஜ்ஜுடைய அமல் ஆரம்பிக்கப்படும். இப்பொழுதே ஹஜ்ஜுடைய மாதம் என்றால் என்ன கருத்து? இந்த மாதத்திலே ஹஜ்ஜுடைய நிய்யத்திலே யார் இஹ்ராம் கட்டுவார்களோ அவருடைய இஹ்ராம் நிறைவேறும். உம்ராவுக்கு எல்லா மாதமும் இஹ்ராம் கட்டலாம், அதற்கு இந்த மாதம் அந்த மாதம் என்று குறிப்பில்லை. ஆனால் ஹஜ்ஜுக்கு மட்டும் ஷவ்வால் இருந்து ஹஜ்ஜுடைய இஹ்ராமை ஆரம்பிக்கலாம். இப்பொழுதே ஹஜ்ஜுடைய இஹ்ராமை கட்டிக்கொண்டு ஹஜ்ஜுக்கு போகலாம். இப்படி இந்த அடிப்படையில போனால் ஹஜ்ஜை இஃப்ராத் ஆகும். ஹஜ்ஜுடைய அமல் முடிந்த பிறகு பிறகுதான் இஹ்ராமை களைவார்கள். ஹஜ்ஜுடைய அமல் முடிகிற வரையிலும் அந்த இஹ்ராமுடைய நிய்யத்து வைத்த பிறகு ஹஜ்ஜுடைய இஹ்ராமிலே இருப்பார்கள். ஹஜ் இஃப்ராத் என்று சொல்லப்படும். ஆக ஹஜ்ஜுடைய மாதம் இது. இந்த ஹஜ்ஜுடைய மாதத்திலே நாம் ஹஜ்ஜை பற்றி வழங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். ஹாஜிகளுக்காக வேண்டிய பயான்கள் பல இடத்தில் நடைபெற்றது. ஹாஜிகள் அதற்காக தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் என்ன கொடுக்குகின்றான், அதற்காக என்ன சன்மானத்தை கொடுக்கின்றான்? ஹதீஸிலே வருகின்றது, யார் ஹஜ் மப்ரூர் செய்வார்களோ, யார் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ் செய்வார்களோ, அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலி என்ன?
லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னா, சொர்க்கத்தை தவிர வேற எந்த கூலியும் இல்லை. ஒவ்வொரு அமலுக்கும் தொழுகைக்கு இத்தனை நன்மை, நோன்புக்கு இத்தனை நன்மை, ஜக்காத்துக்கு தர்மத்துக்கு இத்தனை நன்மை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் ஹஜ்ஜுக்கு மட்டும் நிர்ணயம் செய்யப்படவில்லை நன்மைகள். அவர் கொடுக்கப்படக்கூடிய நன்மைகள் அத்தனையும் சொர்க்கம்தான் என்று சொன்னார். மேலும் ஹதீஸ்ல என்ன வந்திருக்கின்றது? யார் எந்த பாவமும் செய்யாமல் ஹஜ்ஜு செய்வார்களோ அவர்கள் எப்படி திரும்பி வருகிறார்கள் என்று சொன்னால், ரஜா கயௌமின் வலதுஹு உம்முஹு, குழந்தை பிறந்த நேரத்தில் எப்படி இருக்கும், அதனுடைய ஏட்டிலே செயலேட்டிலே என்ன இருக்கும், ஒரு பாவமும் இருக்காது. குழந்தை பிறந்தவுடன் அதனுடைய செயலேட்டிலே ஒரு பாவம் கூட எழுதப்பட்டிருக்காது. அவ்வளவு தூய்மையான செயலேடாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு தூய்மையான மனிதனாக அவன் ஆகிவிடுகிறான். எப்பொழுது? பாவம் இல்லாத ஹஜ் செய்யும். பாவம் இல்லாத ஹஜ் செய்தால் கண்ணால், கையால், காதால், நாவால், சிந்தனையால் பாவம் நடைபெறாத ஹஜ் இருக்குமே ஆனால் அவ்வளோ பரிசுத்தமான ஒரு குழந்தையை போல அந்த மனிதன் அல்லாஹ் எவ்வளவு பெரிய வெகுமதி அல்லாஹ் கொடுக்க தயாராக இருக்கு. எப்படிப்பட்ட பூமி அது! உலகத்திலேயே முதல் முதலாக உலகத்திலேயே முதல் முதலாக அல்லாஹ் தாலா அந்த பூமியை காபத்துல்லாவை தான் நிர்மாணம் செய்தார். அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான், இன்ன அவ்வல பைத்தி உதிஅ லின்னாஸ், மக்களுடைய அமலுக்கென்றே அல்லாஹ் தாலா நிர்ணயம் செய்தான். எங்க என்று சொன்னால் லல்லதி பிபக்கத, அந்த மக்காவில் இருக்கக்கூடிய அந்த காபத்துல்லாவை தான் முதல் ஆலயம். அந்த ஆலயம் தான் அல்லாஹ் ஏற்படுத்தினான். நாமெல்லாம் மஸ்ஜிதை நாம் கட்டுகின்றோம் அல்லாஹுக்காக. ஆனா அந்த மஸ்ஜிதை அல்லாஹ்வே கட்டினான் மலக்குகள் மூலமாக. ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறப்பதற்கு, இந்த உலகத்திற்கு வருவதற்கு முன்பே அல்லாஹ் மலக்குகள் மூலம் அந்த காபத்துல்லாவுடைய அஸ்திவாரத்தை ஏற்படுத்தினான். மலக்குகள் தவாஃப் செய்து கொண்டிருந்தார்கள். அதற்கு பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்த பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தவாஃப் செய்தார்கள். அதற்கு முன்பு ஜின்கள் அதை தவாஃப் செய்து கொண்டிருந்தது. மலக்குகளும் ஜின்களும் லட்சோப லட்ச மக்கள் லட்சோப லட்ச மக்களும் ஜின்களும் அதை சுற்றி வந்து கொண்டிருந்தார்கள். எப்படிப்பட்ட ஆலயம்!
அது எப்படிப்பட்டது? முபாரக்கன். அதை எல்லாம் பரக்கத்தாக்கி வைத்திருக்கின்றான் அந்த ஆலயத்தை. அந்த ஆலயம், அந்த ஆலயத்தை சுற்றி உள்ள அத்தனையும் அல்லாஹ் பரக்கத்தாக்கி வச்சிருக்கிறான். எத்தனை பேரு போனாலும் சரிதான், அது உள்வாங்கிக் கொள்ளும். தவாஃப் செய்ய இடமில்லைன்னு எந்த காலத்திலும் சொன்னதில்லை. எத்தனை லட்சம் மக்கள் போனாலும் சரி, தவாஃபுக்கு இடம் கிடைத்துக் கொண்டே இருக்கும். கீழேயோ மேலேயோ அல்லாஹுடைய ஏற்பாடு. அல்லாஹ் பரக்கத்தாக்கி வச்சிருக்கிறான். கோடிக்கணக்கான மக்கள் தவாஃப் செய்து கொண்டே இருக்கின்றார்கள், யாருக்கும் இடமில்லை என்று சொல்லப்படவில்லை. அல்லாஹ் பரக்கத்தாக்கி வச்சிருக்கிறான். அந்த பூமியை, அந்த இடத்தை அல்லாஹ் ஒரு விரிவாக்கி கொண்டே இருப்பான். எத்தனை லட்சம் வந்தாலும் அதற்கு தோதுவாக அல்லாஹ் அந்த பூமியை அமைத்துக் கொண்டே இருப்பான். அது முபாரக், பரக்கத் பெற்ற இடம். எத்தனை ஹாஜிகள் செல்கின்றார்கள் ரமலானிலே உம்ராவுக்கு, எத்தனை பேர் செல்கின்றார்கள். ஏறத்தாழ முப்பது லட்சம் மக்கள் இஃப்தார் செய்கின்றார்கள். முப்பது லட்சம் மக்கள் நோன்பு நோக்குகின்றார்கள். முப்பது லட்சம் மக்கள் நோன்பு திறக்குகின்றார்கள். எப்பொழுதாவது உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டதா? நோன்பு திறப்பதற்கு இல்லை என்று ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதா? முப்பது லட்சம் மக்கள் அந்த ஒரு மணி நேரத்திலே சஹர் செய்கின்றார்கள். ஒரு மணி நேரத்திலே சஹர் செய்யக்கூடியது எப்படிப்பட்ட ஒரு விஷயம்? எந்த காலத்திலும் எந்த உணவும் தட்டுப்பாடு இல்லை. நம்ம வீட்டுல ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேருக்கு விருது கொடுக்கிறோம்னு சொன்னா எவ்வளவு நாட்களாக ஏற்பாடு செய்வோம், அதற்காக எவ்வளவு சிரமத்தை எடுப்போம். இது இல்லை அது இல்லை, ஒரே டென்ஷன். ஆனால் அல்லாஹ் இத்தனை லட்சம் மக்கள் வந்தாலும் அதற்குண்டான உணவுடைய ஏற்பாடை அல்லாஹ் செய்து வைத்திருக்கிறார். காய்கறியில எந்த தட்டுப்பாடும் இல்லை, பழத்திலே எந்த தட்டுப்பாடும் இல்லை, கறியிலே எந்த தட்டுப்பாடும் இல்லை, எல்லாம் அல்லாஹ் கொடுத்துக் கொண்டே இருக்கின்றான். நம்மளால யோசிச்சு பாருங்க, முப்பது லட்சம் மக்கள் சஹர் செய்கின்றார்கள் ஒரு மணி நேரத்தில் எப்படி முடியும்? அல்லாஹுடைய ஏற்பாடு. முபாரக்கன் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான், பரக்கத்தாக்கி வச்சுட்டான். எத்தனை லட்சம் மக்கள் தண்ணி குடிச்சு கொண்டே இருக்காங்க. அல்லாஹ் கணக்கில் அடங்க முடியாது. எவ்வளவு பரக்கத். ஃபீஹி ஆயாத்தும் பையினாத்தும். அந்த பூமியிலே, அந்த இடத்திலே, அந்த காபத்துல்லாவிலே தெளிவான அத்தாட்சிகள் அல்லாஹ் வைத்திருக்கின்றான். எவ்வளவு அத்தாட்சிகளை கண்கூட பார்த்துக் கொண்டிருக்கும். ஜம்ஜம் நீர் இருக்குது, ஜம்ஜம் நீர் வந்து கொண்டே இருக்குது.
நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக உருவான அந்த ஊற்று, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய காலடியிலிருந்து கீழிருந்து வெளியான அந்த ஊற்று நாலாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. இதுவரையிலும் எந்த குறைபாடும் இல்லை. எத்தனை லட்சம் லிட்டர் வெளியாகிக் கொண்டே இருக்கின்றது. கணக்கு கூறுகின்றார்கள், ஒரு மணி ஒரு நிமிஷத்துக்கு ஆயிரம் லிட்டர் தண்ணீர் வெளியாக்கப்படுகின்றது ஜம்ஜம் நீர். ஒரு நிமிஷத்துக்கு ஆயிரம் லிட்டர் ஜம்ஜம் நீர் வெளியாகின்றது. குடித்துக் கொண்டே இருக்கலாம், வந்து கொண்டே இருக்குது. ஃபீஹி ஆயாத்தும் பையினாத், தெளிவான அத்தாட்சி இருக்கின்றது. அந்த ஆழ்ந்த சிந்தனையுடன் நாம் சிந்தித்து பார்ப்போம் என்று சொன்னால் அல்லாஹுடைய குதிரத்து விளங்கும். அல்லாஹ் எப்படிப்பட்டவன், அல்லாஹுடைய சக்தி எப்படிப்பட்டது, அல்லாஹ் அதை எப்படி பரக்கத்தாக்கி வச்சிருக்கின்றார். எந்த நிய்யத்திலே கொடுக்குகின்றோமோ அந்த நிய்யத்தை அல்லாஹ் கொடுப்பான். பசி எண்ணத்திலே நாம் ஜம்ஜம் நீரை குடித்தால் பசி தீரும். தாகத்தின் நீயத்திலே தண்ணீரை குடித்தால் தாகம் தீரும். வியாதி நீயத்திலே அது போவதற்கான ஜம்ஜம் நீரை குடித்தால் வியாதி தீரும். மா ஜம்ஜம் லிமா ஷுரிப லஹு, ஜம்ஜம் நீர் எந்த நியத்தில் அருந்தப்படுகின்றதோ அது நிறைவேறும் என்று சொல்லார். ஃபீஹி ஆயாத்தும் பையினாத், தெளிவான அத்தாட்சிகள் அல்லாஹ் வச்சிருக்கிறான். சிந்தித்து பார்க்கணும், ஆழ்ந்து சிந்தித்து பார்க்கணும். அல்லாஹுடைய குதிரத்து விளங்கிக் கொண்டே இருக்கும். எத்தனை நபிமார்கள் அந்த இடத்திலே சுற்றி வந்தார்கள், எத்தனை நபிமார்களுடைய பாதடி பட்ட இடம் அது, காலடி பட்ட இடம். வரலாறுல உலமாக்கள் கூறுகின்றார்கள், முன்னூறு நபிமார்கள் காபாவை சுற்றி அடக்கம் செய்யப்பட்டுள்ளார். முன்னூறு நபிமார்கள் காபாவை சுற்றி அடக்கம் செய்யப்பட்டுள்ளார். புனிதமான பூமி, எல்லா நபிமார்களும் கால் பதித்த இடம், எல்லா சஹாபாக்களும் கால் பதித்த இடம், ரஹ்மத்தான பூமி அது. வானலோகத்திலிருந்து தினந்தோறும் நூத்தி இருபது ரஹ்மத் இறங்கி கொண்டிருக்கின்றது காபாவை நோக்கி. தவாஃப் செய்பவர்களுக்கு அறுபது ரஹ்மத் அவர்களுக்கு வழங்கப்படும், அறுபது ரஹ்மத் கொடுக்கப்படும். எவ்வளவு பெரிய பாக்கியம்! காபத்துல்லாவை பார்ப்பவர்களுக்கு இருபது நன்மை வழங்கப்படும். காபத்துல்லாவை பார்த்தாலே இருபது நன்மை, எவ்வளவு பெரிய பாக்கியம்! குர்ஆனை பார்த்தால் நன்மை, காபாவை பார்த்தால் நன்மை, பெற்றோர்களை கண்ணியமான பார்வையில் பார்த்தாலும் நன்மை. உலமாக்கள் கிதாபில் எழுதியிருக்கின்றார்கள்.
சிறப்பு மிக்க அந்த பூமி, ஒன்றுக்கு ஒரு லட்சம், ஒன்றுக்கு ஒரு லட்சம். அந்த பூமியில ரெண்டு ரக்காத்து தொழுதால் ஒரு லட்சம் தொழுகை தொழு நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான். ஒரு தி ஒரு ஒரு ரூபாய் தர்மம் கொடுத்தால் ஒரு லட்சம் தர்மம் கொடுத்த நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான். ஒரு ரியால் தர்மம் கொடுக்கிறோம், அந்த பூமியில இருந்து கொண்டு ஒரு லட்சம் தி ஒரு லட்சம் ரியால் தர்மம் கொடுத்த நன்மை. எவ்வளவு பெரிய பாக்கியம்! இங்கிருந்து அவ்வளவு கிடைக்காது. ஒரு நோன்பு பிடித்தால் ஒன்றுக்கு ஒரு லட்சம் நோன்பு பிடித்த நன்மை, ஒன்றுக்கு ஒரு லட்சம். முபாரக், அல்லாஹ் பரக்கத்தாக்கி வச்சிருக்கிறான் எல்லா விஷயத்திலையும். நன்மையிலும் சரி, வெளிரங்கமான அமலிலும் சரி, உலக ரீதியிலும் சரி, அல்லாஹ் எல்லா விஷயத்திலையும் பரக்கத்தாக்கி வச்சிருக்கிறான். அதற்கு ஆசைப்படணும். அந்த புனிதமான பூமியை, அந்த புனிதமான இடத்தை தரிசிக்க ஆசைப்படணும். ஆசை உள்ளத்திலே மேலோங்கணும். சிறு வயதிலேயே அதற்கு தயாராகணும். வயசு போன பிறகு பார்க்கலாம் என்று நாம் அதை தாமதப்படுத்தும் என்று சொன்னால் வாழ்க்கையிலே என்ன பிரச்சனைகள் வரும் என்று சொல்ல முடியாது. ஹதீஸில் வருகின்றது, மன் அராதல் ஹஜ்ஜ ஃபல்யதஅஜ்ஜல், யார் ஹஜ்ஜை நாடி விடுவார்களோ அதை துரிதமாக செய்யட்டும், தாமதப்படுத்த வேண்டாம். கால சூழ்நிலைகள் என்னென்ன நிலைகள் மாறும் என்று சொல்ல முடியாது. நியத்து வைக்கணும், ஆசை வைக்கணும். அந்த புனிதமான பூமியை, ஆலயத்தை நாம் சீக்கிரமாக தரிசிக்கணும். சிறு வயதிலிருந்தே ஆசைப்படணும். காசு இருக்குது, பணம் இருக்குது, ஆனா எத்தனையோ பேருக்கு போகக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். எவ்வளோ பேர் ஏழைகள் ஹஜ்ஜுக்கு வருகின்றார்கள். பாதிக்கு மேல ஏழைகள் தான் ஹஜ்ஜுக்கு வர்றாங்க. நடுத்தரமான மக்கள் தான் ஹஜ்ஜுக்கு வர்றாங்க. ரொம்ப வசதி படைத்தவங்க வர்றது ரொம்ப குறைவு. ஏழைகள் எப்படி வர்றாங்க? ஆசை, தேட்டம், ஒரு துடிப்பு. தன்னுடைய வருமானத்திலே சிக்கனமாக அமைத்து மாதம் மாதம் அதை சேமிப்பு செய்து சேமிப்பு செய்து எத்தனையோ பேர் ஹஜ்ஜுக்கு வர்றாங்க. ஒரு முடிவற்றவர் ஹஜ்ஜுக்கு வர்றாரு. ஒரு முடிவற்றவர் ஹஜ்ஜுக்கு வந்தார். எப்படி வர முடிஞ்சுச்சு? மாசம் மாசம் ஒரு உண்டியல் போட்ட ஒரு அமௌண்ட் சேர்ந்துச்சு வந்துட்டேன். உண்டியல் போடணும், நியத்து வைக்கணும், வீடு கட்டணும், மாளிகை கட்டணும், அதுல செலவழிச்சு நம்ம போயிட்டோம், ஹஜ்ஜு செய்யாம போயிட்டோம், அல்லாஹ்விடத்துல குற்றவாளியாக பிடிக்கப்படுவோம். கல்யாணம் நடத்திட்டோம் ஆடம்பரமா, கொமர் காரியத்தை சேர்க்கணும் என்பதற்கு ஆடம்பரமா கல்யாணம் நடத்திட்டோம், அதனால ஹஜ்ஜுக்கு போக முடியல, அல்லாஹ்வுடைய பார்வையில் அவர் குற்றவாளி.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஹஜ் செய்ய சக்தி இருந்தும் ஹஜ் செய்யவில்லையோ அவன் யூதனாகவோ கிறிஸ்தவனா மௌத்தாகட்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். யூதனாவோ கிறிஸ்தவனா மௌத்தாகட்டும். செல்வத்தை அல்லாஹ் கொடுத்தது எதற்கு? அல்லாஹுடைய கடமை நிறைவேற்றுவதற்கு தான். கொமர் காரியத்திற்காக ஹஜ்ஜுக்கு போவதை தாமதப்படுத்தக்கூடாது. உலமாக்குடைய ஃபத்வா இது. வீடு கட்டுறதுக்காக ஹஜ்ஜுக்கு போவதை தாமதப்படுத்தக்கூடாது. உலமாக்குடைய ஃபத்வா இது. வீடு எவ்வளவு தேவையோ அவ்வளவு கட்டணும். வெயில் படக்கூடாது, மழை தண்ணீர் வரக்கூடாது, இதுதான் தேவையான வீட்டின் அளவு. அதற்கு அதிகப்படியாக எத்தனை ரூமுகள், டாய்லெட்டில் எவ்வளவு செலவு, ஆடம்பரமான செலவு டாய்லெட்டில். ஒரு பத்து நிமிஷம் இருக்க போறோம், அப்படிப்பட்ட இடத்துக்கு போய் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு. இந்த காசையெல்லாம் சேகரித்து வைத்து ஹஜ்ஜுக்கு போகலாம் அல்லவா? அல்லாஹுடைய பயம் வேணும், ஆசை வைக்கணும். புனிதமான பூமியை தரிசிக்காமல் அந்த உலகத்தை விட்டு போக மாட்டேன். நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் ஆசை வைத்து துடித்தார்கள் ஹஜ்ஜுக்காக. மிகப்பெரிய ஹதீஸ்களை வல்லுனர், கிட்டத்தட்ட ஏழு லட்சம் ஹதீஸ் அறிவித்த ஹஜ்ரத் சுஃபியான் இப்னு உயைனா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய தாபியுடைய வரிசையில் உள்ளவர்கள். எழுபது ஹஜ் செய்தார்கள். எத்தனை ஹஜ்? எழுபது ஹஜ். தொண்ணூத்தி ஒரு வருஷம் உலகத்திலே வாழ்ந்தார்கள். அப்ப இருபது வயசுல இருந்து ஹஜ் ஆரம்பிச்சிருக்காங்கன்னு விளங்கு. எழுபது அரஃபா கிடைச்சிச்சு. எழுபது அரஃபா கிடைச்ச மாபெரும் ஹதீஸ்களை வல்லுனர். அவரிடத்துல கேட்கப்பட்டுச்சு, இவ்வளவு பெரிய பாக்கியம் உங்களுக்கு எப்படி கிடைச்சிச்சு? எழுபது ஹஜ் செஞ்சீங்களே, இந்த பாக்கியம் உங்களுக்கு எப்படி கிடைச்சிச்சுன்னு அவரிடத்துல கேட்கப்பட்டுச்சு. சொன்னார்கள், நான் அரஃபாவில் இருக்கும் பொழுது அசருக்கு பிறகு நான் கேட்கக்கூடிய மிக முக்கியமான துவா, என்னுடைய பாவ மன்னிப்புக்கு கேட்பேன். கடைசியா சொல்லுவேன் அல்லாட்ட, யா அல்லாஹ் என்னுடைய கடைசியாக ஆக்கிறாதே, இது என்னுடைய கடைசி ஹஜ்ஜாக ஆக்கிறாதே யா அல்லாஹ் என்பதாக நான் அல்லாட்ட துவா செய்வேன். அந்த துவாவுடைய பரக்கத்து தான் என்னை அல்லாஹ் வருஷம் வருஷம் இந்த அரஃபா மைதானத்தை நிற்க வைத்தான் என்று சொன்னார். எவ்வளவு பெரிய ஹதீஸ்களை வல்லுனர், ஏழு லட்சம் ஹதீஸ் அறிவிச்சிருக்காங்க. எப்படிப்பட்ட துடிப்பு அவரிடத்தில் இருந்தது. எழுபதாவது ஹஜ்ஜுக்கு பிறகு ஒரு முறை ஹஜ்ஜுக்கு வர முடியல. கேட்கப்பட்டுச்சு, ஏன் இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு வரல? சொன்னார்கள், எழுபது வருஷமா நான் துவா செஞ்சுட்டேன், யா அல்லாஹ் இது என்னை கடைசி ஹஜ்ஜா ஆக்கிறாத ஆக்கிறாதுன்னு சொல்லி மீண்டும் அதை அல்லாட்ட கேட்கிறதுக்கு இன்னி அஸ்தஹ்யீமி அஸ்தஹ்யைத்து மின்ஹு, மீண்டும் அதே துவா கேட்க எனக்கு வெட்கமா இருக்குது அல்லாட்ட.
அல்லாஹ் எனக்கு எழுபது ஹஜ்ஜு செஞ்சு தந்துட்டான், திரும்ப திரும்ப அதை கேட்க எனக்கு கொஞ்சம் வெக்கமா இருக்குது, அதனால நான் கேட்கல. ஆனா அல்லாஹ் என்னுடைய ஹஜ்ஜுக்கு போகாம அல்லாஹ் என்னை சீக்கிரமா அந்த உலகத்தை விட்டு எடுத்துட்டான். சோர்களே, ஒரு துடிப்பு, ஒரு ஆசை அல்லாஹ்விடத்துல கேட்போம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மளை கொண்டு போய் சேர்ப்பான். அல்லாஹ்வால் முடியாது என்று கிடையாது, அல்லாஹ்வால் முடியாது என்று கிடையாது. அல்லாஹ் கொடுப்பான். நம்முடைய நியத்தை, நம்முடைய ஆசையும் தேட்டத்தையும் அல்லாஹ் பார்க்குகிறான். அதற்கு தோதுவாக அல்லாஹ் சூழ்நிலைகளை அல்லாஹ் அமைத்து கொடுப்பான். நினைத்து பார்க்க முடியாதவர்கள் எல்லாம் ஹஜ்ஜுக்கு வந்தார்கள். எப்படி? அல்லாஹ்வுடைய குதிரத்தது. அந்த புனிதமான ஆலயத்தை தரிசிக்க வேண்டும் என்ற உணர்வு. எனவே நாம் நியத்து வைக்கணும், ஹஜ் செய்யாமல் அந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடாது. அதே மாதிரி ஹாஜிகள் இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஹாஜிகளிடத்திலே நாம் என்ன வேண்டணும்? அவரிடத்தில் வேண்டிக் கொள்வது துவாவை வேண்டும். துவாவை அடைவதற்கு செல்கின்றார்கள், துவாவுடைய இடத்திற்கு செல்கின்றார்கள், துவா ஏற்கப்படக்கூடிய இடத்திற்கு செல்கின்றார்கள். அந்த ஹாஜி இடத்திலே துவாவை வேண்டணும். துவா செய்யுங்க, எங்களுக்கு துவா செய்யுங்க, எங்களுக்கு துவா செய்யுங்க, முழு மனித சமுதாயத்துக்கு துவா செய்யுங்க, நாட்டுடைய எல்லா பிரச்சனையும் தீர்வதற்கு துவா செய்யுங்க என்று நாட்டை பற்றியும் ஞாபகப்படுத்தணும். நாட்டுடைய சூழ்நிலைகள் நமக்கு தெரியும். இந்தியா பாகிஸ்தானுடைய ஒரு பதட்டமான சூழ்நிலைகள் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த பதட்டமான சூழ்நிலையிலிருந்து இரண்டு நாடுகள் பாதுகாக்கப்படணும். அதையும் நியத்து வைத்து அந்த ஹாஜி இடத்துல துவாவுக்காக வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள், நபியே நான் உம்ராவுக்கு போகணும்னு நினைக்கிறேன்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், சரி உம்ராவுக்கு போயிட்டு வாங்க. கடைசியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை சொன்னார்கள், இல்லா அஷ்ரிக்னி ஃபீ துஆஇக் யா அஹி, என்னுடைய சகோதரரே உன்னுடைய துஆவுல என்ன சேர்த்துக்கன்னு சொன்னான். யாரு சொல்லி அனுப்புறது? ஈருலக தலைவர், நபிமார்களுக்கு தலைவர் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ரத் உமரிடத்துல சொல்றாங்க, நீ உம்ராக்கு போகும்போது துஆவுல என்ன மறந்துடாத. இன்னொரு ரிவாயத்தில் லா தன்சனின்னு வருது, என்ன துஆவுல மறந்துடாதீங்க, எனக்கு துஆ செய்யுங்க என்று ஹஜ்ரத் உமரிடத்தில் நபி சொல்கின்றார் என்று சொன்னார். நாம் எவ்வளவு துஆவுக்கு கடமைப்பட்டவர். எனவே ஹாஜிகளிடத்திலே நாம் சொல்ல வேண்டியது துஆவுக்கு அதிகமாக வேண்டும். வல்ல ரஹ்மான் அது போன்ற நல்ல ஹஜ் செய்து கபூலான ஹஜ் செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக. யாரெல்லாம் இந்த ஆண்டு ஹஜ் செய்வதற்காக நியத்து வைத்திருக்கிறார்களோ அவர்கள் எல்லோருக்கும் மக்பூலான ஹஜ்ஜை அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.